Praise the Lord. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த காணொளியை பார்க்கிற யாவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இனிய வணக்கங்கள். இந்த நாளில் நாம் கேட்க போகிற வேத வார்த்தையின் தலைப்பு, ஆசீர்வாதம் பெறுவது எப்படி? ஆசீர்வாதம் பெறுவது எப்படி? நம் தேவனிடத்தில் விரும்பக்கூடியவைகளில் ஒன்று, நம் தேவனிடத்தில் பெற்றுக்கொள்ள ஆசைப்படுவைகளில் ஒன்று ஆசீர்வாதம். இந்த ஆசீர்வாதத்தை தேவன் நமக்கு எப்படி செய்வார்? நாம் எப்படி தேவனிடத்திலிருந்து அதை பெற்றுக்கொள்ள முடியும்? நம்ம வாழ்க்கையில் எப்படி அது நிறைவேறும் என்பதை வேத வசனத்தின் அடிப்படையில் நாம் தியானிப்போம். உபாகமம் 28:1-8 வசனங்கள் ஆசீர்வாதத்துக்கான வசனங்கள். அந்த அனைத்து ஆசீர்வாத வசனங்களும் நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று தேவன் நமக்காக கொடுத்த ஆசீர்வாத வசனங்கள். அந்த ஆசீர்வாத வசனங்கள் அனைத்தும் அதில் உள்ள ஆசீர்வாதங்களை நாம் பெற்றுக்கொள்வது எப்படி? உபாகமம் 28:1-2 வசனங்களில் தேவன் நமக்கு என்ன சொல்லியிருக்கிறார்? இன்று நான் உனக்கு விதிக்கிற உன் தேவனாகிய கர்த்தருடைய கட்டளைகளின்படியெல்லாம் செய்ய நீ கவனமாக இருக்கும்படிக்கு அவர் சத்தத்திற்கு உண்மையாய் செவி கொடுப்பாயானால், உன் தேவனாகிய கர்த்தர் பூமியில் உள்ள சகல ஜாதிகளும் உன்னை மேன்மையாக வைப்பார். நீ உன் தேவனாகிய கர்த்தரின் சத்தத்துக்கு செவி கொடுக்கும்போது இப்பொழுது சொல்லப்படும் ஆசீர்வாதங்கள் எல்லாம் உன்மேல் வந்து உனக்கு பலிக்கும். உபாகமம் 28:1-2 தேவன் நமக்கு சொல்லியிருக்க வார்த்தை என்னவென்றால், நம் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள அவருடைய கட்டளைகளையும் வேத வார்த்தையிலிருந்து வேத வசனத்திலிருந்து நம்மோடு பேசுகிற அந்த சத்தத்திற்கு உண்மையாய் செவி கொடுத்து கீழ்ப்படிந்து அதை கை கொண்டு செய்யும்போது நமக்கு உபாகமம் 28:3-8 வசனம் வரை சொல்லப்பட்டிருக்கிற அனைத்து ஆசீர்வாதமான வசனங்களும் அதில் உள்ள ஆசீர்வாதங்கள் அனைத்தும் நமக்கு பூரணமாய் நிறைவேறும். ஆண்டவர் இப்படிதான் இந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள வழிமுறைகளை வைத்திருக்கிறார். அவருடைய 10 கட்டளைகளை கைக்கொண்டு நடக்க வேண்டும். வேத வார்த்தையிலிருந்து வசனங்களிலிருந்து நம்மோடு பேசுகிற அவருடைய சத்தத்திற்கு உண்மையாய் செவி கொடுத்து கீழ்ப்படிந்து அதை செய்ய வேண்டும், அதன்படி நடக்க வேண்டும். அப்பொழுதுதான் இந்த ஆசீர்வாதங்கள் எல்லாம் நம்ம வாழ்க்கையில் பெற்றுக்கொள்ள முடியும்.
உபாகமம் 28 2வது வசனத்தில் தெளிவான ஒரு காரியத்தை நம்ம வாசிக்கிறோம், கேட்குறோம். நீ உன் தேவனாகிய கர்த்தரின் சத்தத்துக்கு செவி கொடுக்கும்போது இப்பொழுது சொல்லப்படும் ஆசீர்வாதங்கள் எல்லாம் உன்மேல் வந்து உனக்கு பலிக்கும். ஆண்டவர் அவருடைய வேத வசனத்திலிருந்து நம்மோடு பேசியிருக்க அந்த சத்தத்திற்கு கீழ்ப்படியணும். அவர் நமக்கு கொடுத்திருக்க 10 கட்டளைகளை கை கொண்டு நடக்க வேண்டும். அவர் கொடுத்திருக்கிற 10 கட்டளைகளை கை கொண்டு நடக்கும்போது, அதுக்கு கீழ்ப்படியும் போது, அவர் சத்தத்திற்கு நம் செவி கொடுத்து கீழ்ப்படிந்து கை கொள்ளும்போது, நடக்கும்போது, அதுக்கப்புறம்தான் இந்த ஆசீர்வாதங்கள்லாம் நம்ம வாழ்க்கையில் கிடைக்கும் அப்படிங்கிறத தேவன் நமக்கு தெளிவாக சொல்லியிருக்கிறார். அதுக்கப்புறம் தான் அந்த வசனங்களில் ஆசீர்வாதங்கள்லாம் வருது. அவருடைய கட்டளைகளையும் அவருடைய சத்தத்திற்கும் அந்த வார்த்தைகளுக்கும் கீழ்ப்படிந்து கை கொண்டு நடக்கும்போது இப்பொழுது சொல்லப்படும் ஆசீர்வாதங்கள் எல்லாம் உனக்கு கிடைக்கும் அப்படிங்கிற வார்த்தையை ஆண்டவர் நமக்கு சொல்லியிருக்கிறார். அதுக்கப்புறம் தான் அந்த வசனங்களை, ஆசீர்வாத வசனங்களை நம்ம பார்க்க முடியும். நீ பட்டணத்திலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய், வெளியிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய். உன் கர்ப்பத்தின் கனியும் உன் நிலத்தின் கனியும் உன் மாடுகளின் பெருக்கமும் உன் ஆடுகளின் மந்தைகளும் ஆகிய உன் மிருக ஜீவன்களின் பலனும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும். உன் கூடையும் வாய்ப்பு செய்கிற உன் தொட்டியும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும். நீ வருகையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய், நீ போகையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய். உனக்கு விரோதமாய் எழும்பும் உன் சத்துருக்களை கர்த்தர் உனக்கு முன்பாக முறியடிக்கும்படி ஒப்பு கொடுப்பார். ஒரு வழியாய் உனக்கு எதிராக புறப்பட்டு வருவார்கள், 7 வழியாய் உனக்கு முன்பாக ஓடி போவார்கள். கர்த்தர் உன் களஞ்சியங்களிலும் நீ கையிடும் எல்லா வேலைகளிலும் உனக்கு ஆசீர்வாதம் கட்டளையிடுவார். உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு கொடுக்கும் தேசத்திலே உன்னை ஆசீர்வதிப்பார். இப்படியாப்பட்ட அனைத்து ஆசீர்வாத வசனங்களும் அதில் உள்ள ஆசீர்வாதங்களும் நமக்கு நிறைவேற மேலே உள்ள வசனங்களில் சொல்லப்பட்டிருக்கிற தேவனுடைய அந்த வார்த்தையை நாம் கை கொண்டு நடக்க வேண்டும். ஒன்று, நமக்கு தேவன் கொடுத்திருக்கிற 10 கட்டளைகளை கை கொண்டு கீழ்ப்படிந்து அதை செய்ய வேண்டும், அதன்படி நடக்க வேண்டும். ரெண்டாவது, வேத வசனங்களிலிருந்து நம்மளோடு தேவன் செய்ய சொல்லியிருக்கிற அந்த வார்த்தையின் சத்தத்திற்கு கீழ்ப்படிய வேண்டும், அதை கை கொண்டு செய்ய வேண்டும், அதன்படி நடக்க வேண்டும். அப்படி செய்யும்போது தான் அதுக்கப்புறம் சொல்லப்பட்டிருக்கிற இந்த ஆசீர்வாதங்கள்லாம் நம்ம வாழ்க்கையில் நிறைவேறும். இப்படி தான் நம்ம ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள தேவன் அந்த வழிகளை வைத்திருக்கிறார். மற்றபடி என்னை தேவன் அப்படி ஆசீர்வதித்திடுவார், இப்படி எனக்கு ஆசீர்வாதம் வந்துடும், இதனால ஆசீர்வாதம் வந்துடும், அதனால ஆசீர்வாதம் வந்து நம்மளை ஆசீர்வாதத்தினால் நம்ம நிரம்பிடுவோம் அப்படின்னு சொல்லி கற்பனை கொள்வது தவறான ஒரு காரியம். அப்படி ஒரு கனவு காண்பது தவறான ஒரு காரியம். அப்படி நடக்கவும் செய்யாது. ஸோ வேறு எந்த விதத்திலும் நம்ம ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளவும் முடியாது. ஆசீர்வாதத்தை நம் ஆண்டவரிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ள ஒரே வழி அவருடைய 10 கட்டளைகளை கைக்கொண்டு நடக்க வேண்டும். வேத வசனங்களிலிருந்து நம்மோடு தேவன் சொல்லியிருக்கிற, பேசியிருக்கிற அந்த வேத வசனத்தின் சத்தத்திற்கு செவி கொடுக்க வேண்டும், கீழ்ப்படிய வேண்டும், அவர் சொன்னபடி அதை செய்ய வேண்டும், கை கொண்டு நடக்க வேண்டும். இப்படி செய்யும்போது தான் இதில் உள்ள அந்த பூரண அனைத்து ஆசீர்வாத வசனங்களில் உள்ள அனைத்து ஆசீர்வாதமும் நம்ம வாழ்க்கையில் 100% என்ன பண்ணும், நிறைவேறும், கிடைக்கும், நாம் பெற்றுக்கொள்ள முடியும். அதை யாரும் தடை பண்ண முடியாது. இவ்விதத்தில் தான் நம்ம ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியும். வேறு எந்த விதத்திலும் நமக்கு ஆசீர்வாதம் பெற்றுக்கொள்ள முடியாது. ஸோ தேவன் இப்படி தான் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள வேத வசனத்தின் அடிப்படையில் நமக்கு ஒரு வழிகளை வைத்திருக்கிறார். உபாகமம் 28 1-8 வசனங்களில் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வது எப்படி என்ற தலைப்பின் மூலம் தேவன் நம்மோடு பேசியிருக்கிறார். அவருடைய கட்டளைகளையும் அவருடைய வேத வார்த்தையிலிருந்து பேசியிருக்கிற அவருடைய வசனத்தின் சத்தத்திற்கும் உண்மையாய் செவி கொடுத்து கீழ்ப்படிந்து அதை செய்யும்போது, அதன்படி நடக்கும்போது, அதுக்கப்புறம் சொல்லப்பட்டிருக்கிற 3-8 வசனங்களில் உள்ள அனைத்து ஆசீர்வாத வசனங்களில் இருக்கும் அனைத்து ஆசீர்வாதங்களும் பூரணமாய் 100% நம்ம வாழ்க்கையில் அதை தேவன் கொடுப்பார், செய்வார், நிறைவேற்றுவார். அது நமக்கு பூர்ணமாய் கிடைக்கும். இப்படி தான் நம்ம ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியும். கர்த்தர் நம்மோடு ஆசீர்வாதத்தை பெறுவது எப்படி என்ற தலைப்பில் தேவன் நம்மோடு பேசின வார்த்தைக்காக தேவனுக்கு நன்றி. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமேன். Praise the Lord.